ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏனென்றால் கலைத்துறையில் சேர்வதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். இசை, அழகு, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். குருவின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிப்பதால் வேலை, தொழில், வியாபாரத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகிறது. பட்டம், பதவி, புகழ் கிடைக்கும் நல்ல காலகட்டமாக இது இருக்கும். குறிப்பாக ஆகஸ்ட் 24 முதல் செப்டம்பர் 3ஆம் தேதி வரை சனியின் நட்சத்திரத்தில் பயணித்த போது என்னென்ன நடந்ததோ, ஆனால் இந்த வருடம் கடைசி 4 மாதங்கள் உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இந்த 2025ஆம் ஆண்டு குறிப்பாக அக்டோபர், டிசம்பர், நவம்பர் மாதம் வரை பல பிரச்சனைகள் ஏற்படும். அழுத்தம் வந்தாலும் கோபப்படாமல் வேலையை விட்டு விடாமல் இருப்பது நல்லது. சுக்கிரன் புதனோடு சேர்ந்திருப்பதால் புத்திசாலித்தனத்தால் உயர்வடையும் காலகட்டமாக இருக்கும். அறிவு, புத்தியை வைத்து செய்யும் தொழிலில் அற்புதமான மாற்றத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். அது மட்டுமில்லாமல் உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றும் காலகட்டமாகவே இது இருக்க போகிறது. அரசாங்க கடன், வங்கி கடன் கிடைக்கும். வீட்டை வாங்குவது, வீட்டை புனரமைப்பது, இடத்தை வாங்குவது போன்றவை நடக்கும். வாகனத்தை வாங்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்லவை நடக்கும். புதிய வீடு, வண்டி, வாகனம் என மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதாவது மீனம் ராசிக்காரர்களுக்கு சப்தமாபதி புதன் பகவான் பஞ்சமத்தில் இருப்பது யோகமாகும். சிலருக்கு காதல் உறவுகள் புதிதாக அமையும். விரும்பியவரை திருமணம் செய்யும் யோகம் உண்டாகும். ஏழரை சனி நடப்பதால் சிலருக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஜென்ம சனி காலத்தில் ஏதாவது விஷயம் தடைப்பட்டால் கவலைப்பட தேவையில்லை. குறிப்பாக ராசியில் சனி பகவான் அமர்ந்த ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. உடல்நிலை பாதிப்பு, வேலையில் நெருக்கடி, வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை ஏற்படும். வேலை மாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்வது மிக மிக நல்லது. ராசிக்கு அதிபதி குரு பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். செவ்வாய் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்ல வருமானங்கள் வரும். ஆனால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் தங்க நகைகள், கார் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டாகும். 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் அக்கறை செலுத்துவது நல்லது. இந்த மாதத்தின் 2ஆம் பகுதியில் அரசு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அரசியல்வாதிகள் அரசு அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் மிக மிக நல்லது. மேலும் அஷ்டமாபதி சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. வண்டி வாகனங்களுக்கு சேதம், விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. செவ்வாய் 7ஆம் இடத்திலும் புதன் 5ஆம் இடத்திலும் இருப்பதால் லிவிங்கில் இருப்பதால் திருமணம் செய்து கொள்ளும் யோகம் உண்டாகும். முதல் திருமணத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடி வரும். இது எல்லாவற்றையும் தாண்டி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உண்டாகும். அந்நிய நாட்டில் வசிக்கக்கூடிய சிலருக்கு காதல் திருமணம் செய்யும் யோகம் ஏற்படும்.
10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பது யோகத்தை ஏற்படுத்தும். தொழில் வாய்ப்புகள் கூடி வரும் அற்புதமான யோகமான காலகட்டமாகவே இருக்கும். காஞ்சி காமாட்சியை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் முக்கியமாக செவ்வாய் பகவான் சகோதரக்காரன், நிலம் பூமிக்கு அதிபதி ஆவார். இரத்தத்திற்கும் ஆக்ரோஷத்துக்கும் கோபத்துக்கும் காரணமானவர். கட்டிடம், நெருப்பு, சிவப்பு நிறம், உடற்பயிற்சி, விளையாட்டுத்துறைக்கு தொடர்பானது செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் அக்டோபர் டிசம்பர் மாதங்களில் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பெயர்ச்சி ஆகப் போகிறார். 48 நாட்கள் கன்னியிலிருந்து செவ்வாய் பகவான் பலனை கொடுக்க போகிறார். மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தின் போது மீன ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள், மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும், என்ன தெய்வ வழிபாடு உகந்தது என்பது குறித்து கூட பார்க்கலாம். அதேபோல் மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் 7ஆம் இடம் எனும் திருமணம் கூட்டாளி ஸ்தானத்தில் சென்று அமர்கிறார். செவ்வாய் உங்களுக்கு 2 கூடியவர், தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு 9 கூடியவர், பாக்கியத்தை தரக்கூடியவர். தற்போது 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகிறார். இதுவரை சந்தித்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூர்ணமாகவே நீங்கும். மேலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக கணவன் மனைவிக்கு வருமானம் கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள், பணவரவும் உண்டாகும். செவ்வாய் ராசியை பார்ப்பதால் பணவரவு பாக்கியம் உண்டாகும். ஆனால் ராசியிலேயே சனி அமர்ந்திருப்பதால் எரிச்சல் ஏற்படும். கோபம், ஆக்ரோஷம் மிகவும் அதிகமாக ஏற்படும். முடிவுகளை எடுக்கும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஜென்ம சனியும் இருப்பதால் மனசங்கடம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. சிறிய விஷயங்கள் கூட பெரிதாகும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் வேலை, குடும்பம், உறவு, நண்பர், காதல் விஷயங்களில் கோபத்தை தவிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் வந்து ராசியை பார்ப்பதால் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. அதீத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணக்கு வழக்கு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. பொதுவாகவே மீனம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் 7ஆம் இடம் எனும் திருமணம் கூட்டாளி ஸ்தானத்தில் சென்று அமர்கிறார். செவ்வாய் உங்களுக்கு 2க்குரியவர், தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு 9க்குரியவர், பாக்கியத்தை தரக்கூடியவர். தற்போது 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகிறார். இதுவரை சந்தித்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூரணமாகவே நீங்க போகிறது. அதேபோல் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக கணவன் மனைவிக்கு வருமானம் கிடைக்கும், புதிய வேலைவாய்ப்புகள், பணவரவு உண்டாகும். செவ்வாய் ராசியை பார்ப்பதால் பணவரவு பாக்கியம் உண்டாகும். ஆனால் ராசியிலேயே சனி அமர்ந்திருப்பதால் எரிச்சல் ஏற்படும். கோபம், ஆக்ரோஷம் மிகவும் அதிகமாக ஏற்படும். முடிவுகளை எடுக்கும் போது மிகவும் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது.
ஜென்ம சனியும் இருப்பதால் மனசங்கடம் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. சிறிய விஷயங்கள் கூட பெரிதாகும் வாய்ப்புள்ளது. அது மட்டுமில்லாமல் வேலை, குடும்பம், உறவு, நண்பர், காதல் விஷயங்களில் கோபத்தை தவிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வந்து ராசியை பார்ப்பதால் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. அதீத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. கணக்கு வழக்கு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக பாக்கியாதிபதி தனக்கு 11ஆம் இடத்தில் அமர்வதால் பாக்கியம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் போன்ற நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அவசரப்பட்டு வேலையை விடாமல் இருப்பது நல்லது. எங்கு சென்றாலும் உங்களுக்கு திருப்தி இல்லாத நிலை ஏற்படும். மனம் சஞ்சலப்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதேபோல் இந்த வருடத்தின் கடைசி 2 மாதங்களில் சூரியன் நட்சத்திரத்தில் செவ்வாய் பயணிப்பதால் அரசு அதிகாரம், நிர்வாகம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். இதற்கு இடைப்பட்ட காலங்களில் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படும். விளையாட்டு, கலைத்துறையில் நாட்டம் அதிகரிக்கும். தாய் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. அது மட்டுமில்லாமல் சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வேலை, திருமணம் நடக்கப் போகிறது. பூமி, இடம், நிலம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். இராணுவம் தொடர்பான விஷயங்களில் அனுகூலம் காணப்படும். நல்ல பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. நினைத்து பார்க்காத நல்ல விஷயங்கள், மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம் உண்டாகும். நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்க போகிறது. அது மட்டுமில்லாமல் 9 கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக பெயர்ச்சிகளானது ஒவ்வொரு ராசியிலும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் ரிஷப ராசியில் சுக்கிரனும் மிதுன ராசியில் குருவும் சூரியனும் இணைந்திருக்கின்றனர். கடக ராசியில் புதனும் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் உள்ளனர். அது மட்டுமில்லாமல் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் மாத தொடக்கத்தில் சிம்ம ராசியில் சந்திர பகவானும் உள்ளனர். இந்த மாதத்தின் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் கடக ராசிக்கு வருகிறார். கடக ராசியில் இருக்கும் புதன் பகவான் மிதுன ராசிக்கு செல்கிறார். 26ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கும் 29ஆம் தேதி சிம்மத்தில் இருக்கும் செவ்வாய் துலாம் ராசிக்கும் வருகிறார். அந்த வகையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறார். ராசியில் சனி அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்து கொண்டு அலைச்சல், மந்தம், சோம்பேறித்தனம், முடிவெடுப்பதில் குழப்பம், மனதில் குழப்பங்களை கொடுத்து கொண்டிருக்கும். ஏதாவது ஒரு இடத்தில் சிக்கிக்கொண்டு அதை நினைத்து வருந்திக் கொண்டிருப்பீர்கள். அதே நேரத்தில் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
சூரியனும் குருவும் இணைவதால் சிவராஜ யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதிகாரம், நிர்வாகம் கிடைக்கும். தலைமை பண்பு அதிகரிக்கும். கடந்த சில மாதங்களாக செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்ததால் பணப்பற்றாக்குறையை சந்தித்து வந்திருப்பீர்கள். செவ்வாய் தற்போது 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் பணவரவு இனி அதிகளவில் இருக்கும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.